So hi hello welcome guys, நான் உங்களுக்கு game with Karthick. So இப்போ நம்ம என்ன மிஷன் பார்க்க போகிறோம்னா, சரி மிஷன் இல்லை. ஸோ இப்போ வந்து சூப்பர் மார்க்கெட் சிமுலேட்டர்ன்ற கேம் தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க கேமுக்குள்ளே போகலாம். ஸோ என்னென்ன வாங்கலாம், வாங்க வேண்டியதெல்லாம் இருக்குது. ரெண்ட்டு மட்டும்தான் 3 நாள் கொடுக்கல. க்ரோத்து ஃபயர் பண்ணலாம், இவனையும் ஃபயர் பண்ணிடலாம். பேங்க்கில் வந்து இன்னும் 2த்துல ஒரு நாள் இருக்குது, இல்லை 6 நாள் வந்து பெண்டிங் இருக்குது. ஸோ பண்ணிடலாம். இன்றைக்கி நம்ம தெறிக்க விட்டு முடிச்சிடலாம். ப்ரைஸ் வந்து ஏதோ ஏறிச்சுன்னு நினைக்கிறேன். ஆமாம், அது பாருங்க 3 ரூபா ஏறி அப்படின்னா இது 7 ரூபா. நம்ம அதிகமாக ஆசைப்பட தேவையில்லை கைஸ். அதனால் இது 6 ரூபா ஏறிக்குது. 6 ரூபானா இது கூட 6 ரூபா போட்டால் 20 ரூபா வரும். ஸோ வேணாம், 18 ரூபா, 1 ரூபா கம்மியாக இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணோம், 4 ரூபா இருக்குதா, 3.90 ஆக்கிக்கலாம். 3.90 ஆக்கணும்னா 4.90 ஆக்கிட்டேன். ஸோ வாங்க போவோம். எல்லாம் காஸ்ட்டும் போட்டாச்சு. நம்மளுக்கு ஏதாவது ரொம்ப கம்மியாக இருக்குதா? கோலாலாம் நல்லா தானே போவோம். இவன் அது 2.50, 1 ரூபாய் 85 காசு. என்னது இது? வாட்டர் பாட்டில், அது போகவே மாட்டுது, இருந்துட்டு போகுது. தண்ணி வந்து நம்ம எப்பயுமே வந்து இலவசமாக கொடுக்கறதுக்கு கூட நம்ம கஷ்டப்படக்கூடாது. ஆனால் இருந்தாலும் பிஸ்னஸ் ஆகிடுச்சு, கொஞ்சம் கம்மி பண்ணுவோம். இதை நான் எவ்வளோ தான் கம்மி பண்ணாலும் இதை அவனும் வாங்க மாட்டான். இந்த 2.70 நானும் கம்மி பண்ணி தான் விட்றேன். வாங்க அக்கா, நீ உனக்கு என்ன வேணுமோ வாங்கிக்கோக்கா உன் காசில். தண்ணியை மட்டும் எடுக்க மாட்டாளுங்க பாவீங்களா. உங்களால் நான் என்னென்னலாம் பண்ணுறதாகுது. $270 இருந்தால் தான் நான் ப்ராடக்ட்ஸே வாங்க முடியும். பீனட் பட்டர் தான். மார்க்கெட் ப்ரைஸே 5 ரூபா, நம்ம வந்து 7 ரூபா எடுக்கிறாங்க. ஐயோ, நம்ம எதுவுமே வச்சிடல பாருங்களேன். ஒரு ப்ரெட்டு. ஸோ சேட், எனக்கே கஷ்டமாக இருக்குது.
முடியாதவங்க, வயசானவங்க, இவங்களுக்கெல்லாம் ப்ரெட்டு தான் ரொம்ப பிடிக்கும். ஆனால் அந்த ப்ரெட்டு வாங்குறதுக்கு கூட என்கிட்ட காசு இல்லையே. இருக்குது இருக்குது, வந்துடுச்சு. அடிச்சு விடு அடிச்சு விடு, என்ன வேணுமோ வாங்குங்க. போட்டோம்ல. ஐயோ, இன்னும் ₹1, இன்னும் $1 தேவை. வந்தோடனே டப்புன்னு பர்ச்சேஸ் பண்ணிட்டோம், டப்பு டப்புன்னு வேலையை முடிச்சிடுவான். $1 அடிச்சு விடு அடிச்சு விடு, வந்துடுச்சு. முடிச்சிடுவோம் முடிச்சிடுவோம். ஏ இதுக்கு வந்து இது காலி ஆகிறதுக்கு வேலையே இல்லை போல். நான் 50 காசுக்கே போடுறேன். நீ இந்த ஜென்மத்தில் நீ காலியாக மாட்ட போல். சரி சரி, நான் இந்த இது எனக்கு தெரிஞ்சு இதை நான் வந்து வாங்கி ஒரு 20 நாளுக்கு மேலே ஆகுது. 20 நாள் ஆகியும் அது வந்து காலியாக மாட்டேதுன்னா பார்த்துக்கோங்க. அதான் அதோட நிலமை. இதோ பால், சுசு சுகர், சுசு சுகர், பீனட்டு. கஸ்டமர்லாம் காக்க வைக்கக்கூடாது. ஸோ அதனால் நான் டப்பு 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 டப்புன்னு வேலையை முடிச்சிட்டேன். ப்ரெட்டு 5 மணி ஆயிடுச்சு. அதுக்குள்ளே இன்னும் கொஞ்ச நேரம் தான் இருக்குது. கொமட் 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 கொமட். அட்டாட்டு, இதுக்கு தாண்டா வாழ்வு வந்துக்குது. முஷ்டானுங்கடா. இம்மா நாள் பல நான் மாட்கம் ஆச்சு. பல நாட்களாக இதுக்கு வேலையே இல்லாமல் இருந்தது. லோனை மட்டும் வாங்கிட்டுனா போதும், எல்லாத்தையும் அப்படியே டப்பு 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 டப்புன்னு ரொப்பிடுவனே. இருட்டுலேயும் கடையை நடத்துவோண்டா. அப்புறம் இருட்டில் நடத்தினாலும் எல்லார் மேலே இருக்க நம்பிக்கை தான், நம்பிக்கை தானே வாழ்க்கை, அதுதானே. அதனால தான் இருட்டிலையும் நடத்துகிறேன் கடையை. இந்த ஜென்மத்தில் உனக்கு வாழ்க்கை வாழ இதே கிடையாது போல், நீ காலியாக போகிறதும் கிடையாது போல். ஓ, கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் காலியா? யார் யார் கூல்ட்ரிங்க்ஸ் எல்லாம் வேலை தீர்த்தது? காமட் எங்கே இருக்குது? போதும். பால் காமட் ஓகே போதும். அளவுக்கு மீறி ஆசைப்படக்கூடாது. படு தப்பு இல்லை, ஓரளவு லாபத்தை பார்க்கணும். வாங்க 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 வாங்க, நம்ம கடை தான் இது. காலி ஆகட்டும் ஆயில், நான் அங்கே தெரியாமல் லோட் பண்ணிட்டேன். ஸோ இந்த இடமும் காலி ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. ஹேண்ட் வாஷ் போல் இது, ஹேண்ட் வாஷ் லிக்விட்னு நினைக்கிறேன். ஹேர்பிக்கு இது அதுன்னு என்னடா இது? நம்மளுக்கு இன்றைக்கும் லாபம் வராதா? லாபம் வராது, எனக்கே நம்பிக்கை இருக்குது. வாட்ரு பாட்டிலும் விற்கலன்னா பார்த்துக்கோங்களேன். So thank you for வாட்சிங் this video guys. மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். $138 ப்ராஃபிட் கிடச்சிருக்குது இன்றைக்கி. ஸோ பார்ப்போம். ஸோ பாய் கைஸ், நாளைக்கு பார்ப்போம்.